இவ்வளோ நேரம் சும்மா இருந்தது.
இப்பெல்லாம் பச பிள்ளைங்க வந்துட்டாங்க.
இவ்வளோ எங்கேயாவது உட்காந்து ஆடி இருந்துருக்கலாம். ஒருத்தராவது ஒருத்தர் இது ஒருத்தர் அது பண்ணிக்கிட்டு.
மெதுவா பொறுமையா.
அந்த பையனை அவன் தான் சுத்தமாக
விட்டு முதல்ல சுத்தமா தெரிஞ்சிச்சா?
வந்துட்டு போவானா ஏதோ சுத்தமாக காலி ஆயிடும்.
இப்போ வேணாம் வேணாம் விடு.
பஞ்சரம்
உனக்கு உட்காந்து பண்ண சொல்லிட்டா?
ஆ
யாவும் நீ என யாக்கை உனக்கென நாளும்.
பேசு பேசு.
லைவ்லாம் கேட்டுட்டே இருந்துட்டு.
அப்படியா? சீக்கிரம் காலியாயிரும்.
எங்கடா பாப்பா?
ஏன் அங்க ஊஞ்சல் இருக்கு பாரு. யாருக்கு? அங்க ஊஞ்சல் இருக்கு.
தினசாமி, ஊஞ்சல் இங்க இருக்கு பாரு. அங்க வரியா தம்பி? அக்காட்ட வாடா, சுத்தலாம். ராட்டின மாதிரி இருக்கும். அங்க நல்லா இருக்காங்க. நான் வெறும் பாக்கலாம் பாக்கலாம்.
அந்த சர்க்கஸ்ல.
சர்க்கஸ்லயா? மாமா அங்க போறானா தம்பி? ஏய் இருடா, அது வா, வலிக்கும் தம்பி. வா வா உட்காரு.
என்ன செப்பலு
ஏய் செப்பல் எடுத்துட்டு வந்துரு.
போட்டு அப்படின்னு நான் மாட்டிட்டு வரேன்.
உங்க அப்பா ராட்டினக்காரர் ஆயிட்டாரு. எங்க தம்பி? நல்லா உட்காந்துக்கோ, நல்லா புடிச்சுக்கணும் இருக்கேம்மா. சிரிப்பா பாரு.
போதுமா?
அது நீ விளையாடுறியா இதுல? அதுல விளையாடுறியா?
மெதுவாக தான் சுத்தணும். போதும்ல?
அதுக்கு நீ நடந்தே இப்படியே போய்க்கலாம்டா. ஓகேவா?
அதுல வேணாம், அது அழுக்காயிடும். பேண்ட் கிழிஞ்சிடும்.
ஆமா, பொழுது இறங்கிருச்சுல்ல. பகல்ல வந்து சூடா இருக்கும் இந்த இடமெல்லாம்.
ம். ஏது?
சீசாவா? ஏத்தி இறக்குமா? ஒடியா ஒடியா. அது ஃப்ரீயா இருக்கு. நினிசா நினிசாமே, அவ ஏத்தி இறக்கு. ரெண்டு பேரும் பேலன்ஸ் பண்ணும்ல. Seesaw seesaw. ஏ இருடா. ஏய் நல்லா உட்காந்துக்கோ.
புடிச்சுக்கோ.
நல்லா புடிச்சுக்கணும். நல்லா டைட்டா புடிச்சுக்கோ. நீ உட்காருவா பாப்பா.
போனா மெதுவா
சின்ன பந்து தம்பி,
நீ போட்டு அழுத்தினா இதாயிடும். சரிக்கிற மாதிரி இருக்கா? மெதுவா
மெதுவா செய் பாப்பா. சின்ன தம்பி சறுக்கும். நல்லா இருக்கா? நாங்கெல்லாம் அந்த காலத்துல மாட்டு வண்டி இருக்குதுல்ல, அதுக்கு முன்னாடி விளையாடுவோம் பாப்பா. விரட்டுவாங்க. ஏன்
அதே போய்
எதுடா? ஊஞ்சலா? ஊஞ்சல் தாண்டிட்டு இருக்காங்க.
போய் அங்கே
அது பயமா இருக்கா? சின்ன குழந்தைங்களுக்காக வச்சது. அவ போயிட்டா ஜினிசா. வா நீங்க வா, இங்க வா தம்பி, அக்கா போயிருக்கா.
அதுக்குதான் வராங்கப்பா. சீசாவா? அது இன்னொரு பொண்ணு உட்காந்துருக்கு. உட்காரியா மாமா? அது சீசால உட்கார்றானா? சரி, சர்க்கஸ் விளையாடு. அப்பா வந்து அதுல உட்கார சொல்லு. தினேஷா, பயமா இல்ல, பரவாயில்ல. வா வா, போய் உட்காரு, இது பண்ணு. ஏயா பாப்பா, நல்லா புடிச்சுக்கோ. மெதுவா பொறுமையா வா. நீ ஏன்டா அதுக்கு நீ இவ்வளவு பொறுமையா வர? ஆ? ஆ? இந்த இடத்துல பாத்துக்கணும் தம்பி, பொறுமையா வரணும்.
கொசு நல்லா கடிக்குது.
எல்லா பக்கட்டும் தான்.
பயங்கரமா கடிக்குது. உனக்கு கடிக்குதா? பேட்டே போட்டு வந்துக்கலாம் போல.
ஜினிசா அப்பயே சொன்னா, என்னப்பா பேண்ட் போடாம வர்றீங்கன்னு. நீங்க கைலியை கட்டிட்டு வந்துட்டீங்க. கைலியில வேஷ்டி.
பெண்களுக்கு ஜிம்மு.
ஜிம்மா பெண்களுக்கும் வச்சிருக்காங்களா அப்ப?
சாயந்தரம் பெண்கள், காலையில ஆண்கள்.
ஆமா ஆமா, அன்னைக்கே பெண்கள் இருந்தாங்க. பிள்ளைங்க வராங்களாங்க?
ம். இது பாரு, தொங்கிட்டு இருப்பாங்க.
இல்ல இல்ல, இதுக்குள்ள யாருமே இல்ல. அன்னைக்கு நிறைய
தொங்கிட்டு இருப்பாங்க. கிளீனா இருக்கா?
அப்படிதான் நினைப்போம். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள போய் பார்த்தா கலங்கி கலங்கி தான் வருவோம். இங்க பாரு எவ்வளவு மெதுவா விடுறான் பாருங்களேன். டேய் டேய் வாடா வாடா. அந்த பொண்ணு இறங்க இறங்குன்னு பார்த்தா
வந்தது லேட் ஆகுது.
ஆத்தி.
பயங்கரமா கொசு கடி. என்னைதான் கொசு கடிக்குதா? எல்லாரும் கேஷுவலா உட்காந்துருக்காங்க, நான் மட்டும் தான் கொசு கடிக்கிறேன்.
நீங்க போ நடந்துகிட்டே இருந்தாலும் கிடைக்காது போ. லிசா போதுமா? ஆடிட்டே இருக்க ஊஞ்சலு. ஒரு உத உட்கார வச்சுட்டு உங்க அக்காவை. இவன் பாரு எவ்வளவு கவனமா இருக்கான் பாருங்க, அப்படியே புடிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஏய் கவனம்.
இந்த பொண்ணு
இதுல நாங்க பேண்ட் ஃபுல்லா கவர் பண்ணிருக்கிறனால பொழுது வாங்கிட்டாவே எங்க போயுமே இருக்கலாம் வருது.
ஏ போனை பார்த்துட்டே போது பாரு இந்த பாப்பா.
பாப்பா பாரு,
விளையாட வந்துட்டு ஆனா போனை வச்சுட்டு விளையாடுது.
இடிச்சுக்கிட்டு இடிச்சுக்கிட்டே இருந்தா அப்படியே இடிச்சிருக்கான். அப்படியே போகுது.
அவங்க அம்மா கையில குடுத்துட்டு.
பாரு பாரு, அது நின்று விடாம பாரு.
பிள்ளைங்க எல்லாம் பாருங்க இப்படி மாறிடுச்சுங்க கேமு.
அது கேம் விளையாடுது.
இதுதான் குடுக்காதீங்கன்னு சொன்னா இதுதான் குடுக்குறாங்க எல்லாரும். இப்ப நம்ம பிள்ளைங்கலாம் பரவாயில்லப்பா. இப்ப என்ன கேம்னா என்னன்னு தெரியல.
அவங்க ஸ்கூல் போனாலும் ஆரம்பிச்சிருவாங்க பசங்க. நிறைய இது விளையாண்டியாடா, டேய் அது விளையாண்டு விளையாண்டு.
இல்ல இல்ல தம்பி கொஞ்சம் சரி பண்ணி வைக்கணும் அப்படியா இருந்தா.
நான் போகும்போதே சொல்லி தான் இது பண்ணணும். டேய் இது மாதிரிலாம் சொல்லுவாங்க தம்பி, அதெல்லாம் இது பண்ணாம.
இல்லங்க தக்ஷித் அவ்வளவுக்கு போன் எடுக்க மாட்டான். தினிஷாவாச்சும் பார்த்து சிரிக்கிறது காமெடி பாப்பா. தம்பி அவ்வளவுக்கு எடுக்க மாட்டான். சின்ன வயசுல எவ்வளவு எவ்வளவு பழகுனாலும் விட்டுட்டான்.
பசங்க பிரசாந்தா இருக்கான் பாரு. யார் அந்த பொண்ணு ஃபோன் பண்ணி போச்சுல்ல,
ஆ ஆ.
அதோட
ஆமா. வாக்கிங்.
கீழே கடிச்சிட்டு இருந்து இப்ப மேலே வருது.
எனக்கு ட்ரெஸ் பார்த்தா ஒரு சிரிப்பு. ராஜா ட்ரெஸ் வேற போட்டுட்டு.
அப்பதான் கரெக்டா இருக்கு.
சின்ன அப்ப போறதுக்கு அழுதான் இப்ப கரெக்டா இருக்கு.
சீசா விளையாடுறீங்களா?
எங்க அதான் வேண்டாண்ணே. ஓ
தம்பி நீ விளையாடுறியா அக்காவோட சீசா? அங்க பாரு உங்க அப்பா விளையாட போறாங்க. ஏ உங்க அப்பா வெயிட்டுக்கு உனக்கு கரெக்டா இருக்க மாடி. மெதுவா அவருக்கு அட்ஜஸ்ட் பண்ணுவாரு. இங்க தம்பி அப்பாவும் அக்காவும் வேணான்ட்டான். உங்க அப்பா கொசு கடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக என்னங்க கொசு கடியில இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த வழியா? ஆசை அவ்வளவுதானா? இங்க அந்த பொண்ணு எவ்வளவு ஃபாஸ்டா ஓடுது பாருங்களேன். நம்ம இங்க பாரு ஆத்தி நம்ம தக்ஷத்தை புடிச்சு புடிச்சு வர்றான். கொஞ்சம் கேர்ஃபுல்லா டான்ஸ்ல.
மா மெதுவா வா.
ஏய் குட்டி தம்பி குட்டி பாப்பா இது பாரு எப்படி ஏறுதுன்னு.
அந்த பக்கம் ஏறு.
ஏங்க யாரு குழந்தைங்க? நீங்க பாட்டுல ஏத்தி விட்டுறாதீங்க, சரிக்கிற போது சின்ன குழந்தையா இருக்கு. ஏ இருடா.
கொசு நிறைய வருது.
உங்க பொண்ணா பையனா? இப்படி ஏற வர்றான்.
விழுந்துரு விழுந்துரு.
ஓய் இரு, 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 அக்கா இல்ல. பயமா.
பின்னாடி ஏறு, பின்னாடி ஏறு. அங்க ஏறு. இங்க ஏறக்கூடாது.
ஏ வாங்க.
இங்க அக்கா வராங்க பாரு, இங்க ஏறு.
சின்ன பையன் தானே, ஏறி ஏறி ஏறுறான் ஏறுறான்.
இப்ப இருக்கிற
உட்காந்து ஏறிட்டான். தம்பி இரு தம்பி, இருமா
ஏ இருடா இருடா, அந்த போய் காலை இடையில விட்டுற போறோம்.
தம்பி, பாத்து ஏறுறான் முன்னாடி.
இங்க பாரு,
ஏறு ஏறுற உனக்கு பயம்.
அதான் பயம் இருக்குதான்னு பாருங்க.
ஏறு ஏறு ஏறு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இங்க பாரு,
வா வா, மெதுவா வா.
மெதுவா. ஏக்கா புடிச்சுக்கோங்கக்கா. வாடா, நீ வர்றத பக்கம் எல்லாரும் ஆவலா இருக்கும். கரெக்ட். ஆசை தீர்ந்துச்சு, ஆசை தீர்ந்துச்சா?
அது ஏறி ஏறி இறங்கிட்டு இருந்தா. இங்க ஏறக்கூடாது, அவன் ஏறி அங்க ஏறிட்டான்னு சொன்னால.
ஏய் இங்கிட்டு இல்ல, அங்கிட்டு. இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆகணும்டி. கனெக்டிங்.
நான் அங்க விளையாட போறேன். அங்க ஒரு.
அம்மா, அது வேண்டாம்,
அது பாப்பா, அது
ட்ரெஸ் தெரிஞ்சு போயிடும் உனக்கு. அது சிமெண்ட்.
ஏமாமா?
ஜீரோ முடிஞ்சுச்சு. நான் சொன்னல காலி ஆயிரும், அவ்வளோதான், வந்துடும் வெளியில.